ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோட பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். பெரிய ஒரு நகர்வு நடைபெறுவது போல் தெரிகின்றது. நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் வாஷிங்டன் சென்று அங்கே அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்த செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. அதில் முக்கியமாக போர் நிறுத்தம் தொடர்பாக அவர்களுக்கிடையில் நிறைய கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலைமை தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நெட்டன்யாகு அவர்களை சந்தித்தது தொடர்பாக என்ன நிலைமை என்பதை கூறுவீர்களா?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. அனைத்துலக ரீதியாக இஸ்ரேல் வந்து தனிமைப்படுத்தப்படுற நிலைமை மிக மிக மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக களமுனைகளை பொறுத்தவரையிலும் இந்த கட்டாரில் இடம்பெற்ற தாக்குதலின் தோல்வி, அதன் பிற்பாடு ஏமன் படையினர் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் களமுனைகளை, இஸ்ரேலின் இலக்குகளை தாக்குவது, ஏமனின் ஏவுகணைகளை இஸ்ரேலினால் தடுக்க முடியாது போறது என்பது என்பது மட்டுமல்ல, அது பொருளாதார ரீதியாகவும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஆஹ் இழப்புகள். அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம், பெஞ்சமின் நெத்தனியாகு அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றிய போது பெருமளவானவர்கள் எழுந்து சென்று விட்டார்கள், ஆஹ் அதில் ஒரு சிலரை தவிர. ஆனால் அதில் அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையின் அரச தலைவர், அவர் இரண்டு தேசங்கள் என்றதை ஆதரித்து பேசினாலும் ஆஹ் பின் கமராவில் பார்க்கும்போது இலங்கை பிரதிநிதி அங்கு இருக்கிறார், ஒழும்பி போகவில்லை. அப்ப அவர்கள் ரெண்டு பக்கமும் தான் பாடுகிறார்கள் என்றதை ஒரு ஊடகம் வந்து அந்த வெளிக்கொண்டு வந்திருந்தது. அது அது இன்னொரு விடயம். அப்ப இவ்வாறான நிலையில் வந்து ஆஹ் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து மேற்கொள்ள வருகின்ற அழுத்தங்கள். அடுத்தது அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு இப்போது ரஷ்யா களமுனை வந்து ஒரு மிகவும் உக்ரைன் ரஷ்ய களமுனை வந்து மிகவும் உக்கிரமானதாக இருப்பது. அடுத்தது ஈரான் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நடுவில் இப்ப இஸ்ரேலின் இந்த தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு அழுத்தம் இருக்கின்றது. அப்ப ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகையில இடம்பெறுகின்ற இடம்பெற்ற பேச்சில அது தொடர்பான அழுத்தங்களைத்தான் ட்ரம்ப் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. அதாவது டீல் ஒன்றுக்கு தாங்கள் வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் என்ன டீல் என்றதான் இங்குள்ள பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்களுடைய டீல் வந்து ஹமாஸை அங்கிருந்து அகற்றுவது, தாங்கள் விரும்பிய ஒரு அரசை அமைப்பது, மற்றது முழு அரசியல் கையா முழு பிணை கைதிகளையும் விடுதலை செய்வது என்பது மட்டுமல்லாது இன்னொரு ஒரு வேடிக்கையான விடயம் என்னவென்று சொன்னால் காசாவின் கட்டுமான பணிகளை அரபு நாடுகளின் தலையில் சுமத்துவது. அதாவது உக்ரைனை கட்டுமான பணி என்றால் ரஷ்யா தான் செய்ய வேண்டும், ஆனால் காசாவில் கட்டுமான பணி என்றால் இஸ்ரேல் செய்ய தேவையில்லை, அதை அரபு நாடுகள் தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இவ்வளவு தூரத்துக்கு அது போகுமோ தெரியாது.
நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள், இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக பேசும் பொழுது ஹமாஸை வெளியே விடுவதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்று நீங்கள் கூறினீர்கள். ஹமாஸ் அறிவித்திருக்கின்றார்கள், நான் நினைக்கின்றேன், அதாவது போர் முடிவுக்கு வருமாக இருந்தால் தாங்கள் நிர்வாகத்தில் பங்கெடுக்காமல் வெளியில் நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் தாங்கள் ஆயுதத்தை கைவிடப் போவதில்லை என்று கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு நிரந்தரமான அமைதியான சூழல் அந்த பகுதியில் வரும் வரைக்கும் தாங்கள் ஆயுதத்தை கைவிட மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? இதை கடைபிடிக்கக்கூடியதா இருக்குமா? இந்த விடயத்தை வைத்துக் கொண்டு இந்த போர் நிறுத்தம் சாத்தியமா?
ஓ என்னென்று சொன்னால் ஹமாஸை பொறுத்தவரையில் தற்போதும் பலமான நிலையில் தான் இருக்கிறார்கள். கடந்த வாரம் கூட அமெரிக்கா அமெரிக்கா தயாரிப்பான இஸ்ரேலின் அப்பாச்சி ஹெலிகாப்டரை மீ உலங்கு வானூர்தி மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். உலங்கு வானூர்தி வந்து மக்னீசியம் பிளேயர் வெளியேற்றியபடியால், அதாவது ஏவுகணை எதிர்ப்பு பொறிமுறையினால் தப்பி இருந்தது. நான் அதாவது இந்த திங்கட்கிழமை கூட இஸ்ரேலிய படையினர் காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. திங்கட்கிழமை இரண்டு ராக்கெட்டுகள் காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் ஹமாஸ் படையினர் இன்னும் இருப்பதாக தெரிவி தெரிவிக்கின்றார்கள். இப்ப தொடர்ச்சியா அது அது மட்டுமல்லாது உங்களுக்கு தெரியும், பிணை கைதிகளை கூட இன்னும் இவர்களால் மீட்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. இப்ப ஹமாஸுக்கான தொடர்ச்சியான ஆதரவுகளும் உலகமெங்கும் அந்த அரபு நாடுகளை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப அடுத்ததாக ஒரு ஆயுத போராட்டம் என்பது இப்ப என்ன பிரச்சனை என்றால் அவர்களுக்கு ஒன்று தெரியுது, தாங்கள் இதை விட்டுவிட்டால் இதற்கு பிறகு தங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப அந்த நிர்வாகத்தில் பொறுப்பெடுப்பதை அவர்கள் தற்போது ஒத்தி வைத்தாலும் இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ யாரையோ நம்பி ஆயுதங்களை இப்போது கீழே வைப்பது வந்து அவர் தங் அவர் தங்களுக்கு தங்களுக்கு மட்டுமல்ல தங்கள் இனத்துக்கு ஒரு ஆபத்தாக முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்ப அவர்களை பொறுத்தவரையில் பல்வேறு நாடுகள் இருக்கிறார்கள், பல்வேறு பின்தளங்கள் இருக்கின்றது. அப்ப மற்றது ஆயுத விநியோகம் கூட அவர்களுக்கு தேவை என்னும் போது அவர்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய பல நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கு. உதாரணமாக ஈரானாக இருக்கலாம், லெபனானாக இருக்கலாம். அது மட்டுமல்லாது இஸ்ரேலுடன் நட்பாக இருக்கின்ற எகிப்து, ஜோர்டான் கூட அவர்கள் இரகசியமாக அனுப்புவதற்கு அனுப்புவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றார்கள். இப்ப ஆயுத போராட்டத்தை தொடர்வதில் அவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்க போவதில்லை. ஆனால் இதை எவ்வாறு அமெரிக்கா இஸ்ரேல் தலைமையிலான இந்த கூட்டணி ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்பதுதான் இப்போது முக்கிய கேள்வி.
ஆம், இதே நேரத்தில் காசாவில் இரண்டு ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிற, இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்களை பார்க்கும் பொழுது, இப்ப நீங்கள் கூறினீர்கள், அதாவது காசாவை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு இஸ்லாமிய நாடுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த காசா பகுதியை பராமரிப்பதற்கு டோனி பிளேயரை அழைக்கிறார்கள். ஏன் அதற்கு டோனி பிளேயரை அழைக்கிறார்கள்? ஏன் கட்டுமான பணிக்கு மட்டும் இஸ்லாமியர்கள்? அப்படி என்றால் டோனி பிளேயருடைய தகுதிக்கு ஏற்றவாறு இஸ்லாமிய நாடுகளில் யாருமே இல்லையா? என்னத்துக்காக இவ்வாறான ஒரு திட்டம் என்று உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறதா?
மீண்டும் அதுதான், அதாவது அவர்களை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு வகையில் தாங்கள் அதற்கு நின்று அந்த மக்களை தொடர்ச்சியாக அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த டொனி பிளேயர் கதைக்கு தொடர்பாக ஹமாஸின் ஹசாம் பாடன் என்றவர், அவர் ஹமாஸின் அரசியல் பிரிவின் தலைவர், அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். நாங்கள் சிறியவர்கள் அல்ல, எங்களுக்கு கார்டியன்ஷிப் நீங்கள் வழங்குவதற்கு, நீங்கள் எங்களை பராமரி பராமரிப்பதற்கு நாங்கள் குழந்தைகள் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இது வந்து பலஸ்தீனத்தின் இன்டர்னல் ப்ராப்ளம், உள்ளக பிரச்சனை. இந்த உள்ளக பிரச்சனைக்கு வெளியார் யாரும் தரவிட முடியாது என்றும், அது மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக் மீது நடைபெற்ற போரில் முன்னாள் அமெரிக்கா அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடன் இணைந்து இவர் மேற்கொண்ட ஒரு சட்டவிரோதமான போர், அதில் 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 இவர் ஒரு போர்க்குற்றவாளி என்றும் அவர் கூறியிருக்கின்றார் தனது கருத்து. அதே போலதான் பல அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான பாலஸ்தீனத்தின் உறுப்பு மெம்பர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், அதாவது டீகொலனைசிங் என்றது காலனித்துவத்தை அகற்றுதல் என்றால் அது எல்லாம் தான். இந்த காலனித்துவத்தை நாங்கள் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை அகற்றுகிறோம் என்றிட்டு டொனி பிளேயரை அங்கு கொண்டு வர முடியாது என்று என்று கூறியிருக்கின்றார்கள். இப்ப ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் என்னென்று சொன்னால், அவர் நீங்கள் கேட்டது போலதான் அவர்களும் கூறுகிறார்கள், ஏன் எங்களை ஆள்வதற்கு எங்களில் தகுதியானவர்கள் இல்லையோ என்றுதான் அவர்களும் கேட்கிறார்கள். நான் நினைக்கவில்லை டொனி பிளேயர் இந்த இந்த உள்நுழைவு வந்து அவர் பலஸ்தீன பலஸ்தீன மக்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களை அதற்குள் உள்ளுக்குள் உள்ளுக்குள் கொண்டு சென்று மெல்ல மெல்லமாக போரும் சமாதானமும் போரும் சமாதானமும் என்று அழித்து விடுவது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற தாக்குதல்கள் அனைத்துமே பேச்சுவார்த்தை கண்டு கூப்பிட்டு குண்டு வீசி கொல்லப்பட்டவர்களான் தலைவர்கள். ஹிஸ்புல்லா என்ற தலைவரும் அவ்வாறு தான் நடந்தார், ஹமாஸ் என்ற பல தலைவர்கள் அவ்வாறு தான் நடந்தார்கள், ஈரான் அணு ஆயுத விஞ்ஞானிகள் அவ்வாறு தான் நடந்தார்கள். அப்ப இங்கே போரை விட சமாதானத்தினால் கொல்லப்பட்ட தளபதிகள் தலைவர்கள் தான் அதிகம். அப்ப இதில் அவர்கள் இப்ப டொனி பிளேயரை உள்ளுக்கு வாங்குவதில் அவர்கள் கவனமாகத்தான் இருப்பார்.
நீங்கள் சமாதானம் என்று சொல்லும் பொழுது கட்டார் கட்டார் சமாதான பேச்சுவார்த்தையை தங்களுடைய நாட்டில் வைத்து நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். ஒரு மாதத்துக்கு முன்னதாக அந்த சுற்று பேச்சு நடப்பதற்கு முன்னதாக இஸ்ரேல் வான் தாக்குதலை செய்திருக்கின்றது, இறையாண்மையை மீறி இருக்கிறது. இந்த விடயத்தை நீங்கள் பொழுது தெளிவாக சுட்டிக்காட்டீர்கள். ஒரு வேடிக்கை என்னவென்றால், இப்ப நீங்கள் கூறினீர்கள், ஆரம்பத்தில் கூறினீர்கள், இஸ்ரேல் குறிப்பாக நெட்டன்யாகு அவர்கள் தனிமைப்படுத்தப்படுகின்றார் என்ற விடயத்தை நீங்கள் கூறும்பொழுது, வரலாறு காணாத வகையில் இஸ்ரேலை பொறுத்த மட்டில் என்ன குற்றம் இழைத்தாலும் மன்னிப்பு கோருவதென்பது அவர்களுடைய டிஎன்ஏயில் இல்லாத ஒரு விடயம். ஆனால் இப்பொழுது கட்டாரில் நடந்த தாக்குதலுக்கு மன்னிப்பு கோரியிருப்பது போல் தெரிகிறது. என்ன மன்னிப்பு கோரியிருக்கிறார் என்று கூற முடியுமா?
ஓ என்னன்னா கட்டாரில் இடம்பெற்ற தாக்குதலில் வந்து ஆறு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஒருவர் அந்த ஹமாஸ் தலைவர், ஒருவர் ஒரு ஒரு தலைவரின் ஒரு பிரிவின் தலைவர் மகன், மற்ற நான்கு பேரும் ஹமாஸ் உறுப்பினர்கள், அவர்கள் பாதுகாப்புக்கு வந்தவர்கள். இன்னொருவர் வந்து கட்டார் ராணுவ படையினரின் படை அதி படை உறுப்பினர் ஒருவர், அவர் அவர் காவல் கடமையில் இருந்தவர். அப்ப ஒன்று இறமையை மீறி தாக்கியது கட்டார். இரண்டாவது அந்த கட்டார் வாசி ஒருவர் கொல்லப்பட்டார். இது கட்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஈரான் கட்டார் மீது தாக்குதல் நடத்தியிருந்தாலும் அங்கு யாரும் கொல்லப்படவில்லை. ஆனால் இது கொல்லப்பட்டதும் கட்டார் பேசாமல் இருப்பதும் வந்து அது கட்டார் மக்களிடம் கட்டார் அரசுக்கு எதிரான அதிர்வலைகளையும் ஒரு ஆத்திரத்தையும் தோற்றுவிக்கும் என்ற
கட்டார் மக்கள் மட்டுமா அல்லது இஸ்லாமிய நாடுகள் முழுவதுமா?
இஸ்லாமிய நாடுகள் முழுவதும். உண்மையில் பெரும்பாலான நாடுகள் உங்களுக்கு தெரியும், உடனடியாகவே அவர்கள் நாடுகளை கூட்டியிருந்தனர். அது மட்டுமல்லாது பின்னர் பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்ப இவையெல்லாம் அந்த அரபு நாடுகள். அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு சபையின் தலைவர் வந்து செய்கு வந்து ஈராக்குக்கு சென்றிருந்தார். இப்ப அதே போல முஸ்லிம் நாடுகளை ரஷ்யா சந்தித்திருந்தது. அப்ப இந்த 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 இஸ்ரேலின் தாக்குதல் வந்து இது அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அமெரிக்காவின் கூட்டணி நாடுகள், அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்கியவர்கள், அமெரிக்காவின் ஆயுதங்கள் தங்கள் வான்பரப்பையும் தங்கள் தளங்களையும் பாதுகாக்கும் என்று நம்பியவர்கள் தாக்குதலின் போது எதுவுமே செய்யாமல் நின்றது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. அதற்கு அமெரிக்க ஜெனரல்கள் கூறுகிறார்கள், இஸ்ரேலின் பதினான்கு பதினைந்து எஃப் பிப்டீன் ரக விமானங்கள் செங்கடலின் ஊடாக வந்துதான் தாக்குதலை நடத்தியது, வான்பரப்புக்குள் முன்னுழையவில்லை என்று. ஆனால் விமானங்களில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் பெருமளவில் அந்தளவு தூரத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு போகக்கூடியவை அல்ல என்று கூறப்படுகிறது. அவ்வாறு போவதாக இருந்தாலும் சவுதி அரேபியாவின் வான்பரப்பின் மேலாகத்தான் அது சென்றிருக்க வேண்டும். அப்ப அதற்கெல்லாம் சாத்தியமில்லை என்றுதான் கூறுகிறார்கள். அப்ப இவர் இவர்கள் கட்டாரின் இறையாண்மையை மீறியது மிகப்பெரிய ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அமெரிக்காவுக்கு என்ன கதைகளை இவர்கள் கூறினாலும் அது அங்கு ஒரு ஈடுபடவில்லை என்று. ஏனென்றால் இந்த ப்ரொப்போசல் அந்த அதுக்குரிய அமைதி உடன்படிக்கையை அனுப்பியது ட்ரம்ப் தான். அதை கலந்து ஆலோசிப்பதற்குத்தான் அவர்கள் கூடினார்கள். அதை அனுப்பியதும் இவர்களை ஒன்றாக கூட வைத்துக் கொள்வதற்கு தான். ஆனால் வேறொரு நாடு அதனை முன்கூட்டியே அவர்களுக்கு தெரிவித்ததால் அவர்கள் தப்பிவிட்டார்கள். அது அப்ப இப்போது இதில் மாட்டுப்பட்டது, அதாவது ராஜதந்திர ரீதியாக மாட்டுப்பட்டது அமெரிக்கா. அப்ப ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா அழுத்தத்தை கொடுத்து இஸ்ரேலை மன்னிப்பு கேட்க வைக்க முடியும். ஏன்னா கட்டார் வந்து அமைதிக்கான இடத்தை கொடுத்தது. அது இந்த தாக்குதல் வந்து கட்டார் அரபு உலகத்தை மட்டுமில்ல, எல்லா உலக நாடுகளுக்கும் ஒரு கடுமையான ஒரு என்னென்று சொல்றது, இந்த நம்பிக்கை இனத்தை, இவர்கள் மீதான நம்பிக்கை இனத்தை விதைத்து விட்டது. அதை ஏதாவது ஒரு வகையில் சரி செய்வதற்கான ஒரு முயற்சி தான்.
இது தேவை என்ற ஒரு நோக்கத்தால் தான் இந்த மன்னிப்பு கோரப்பட்டது. அதாவது கத்தாரில் தான் மத்தியஸ்தத்துக்கான கூட்டங்கள் நடைபெற்றது. இங்கே இவர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அங்கே இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும் மீண்டும். இல்லை என்றால் வேறு ஒரு நாட்டை பார்க்க வேண்டும். வேறு ஒரு நாடும் இதற்கு அனுமதி வழங்குவார்களோ? இப்பொழுது இருக்கிற சூழலை பார்த்தால் நீங்கள் கூறினீர்கள், ஐக்கிய நாடுகள் பொது சபையில் நெட்டனியா அவர்கள் பேச ஆரம்பித்ததும் அந்த மண்டபத்திலிருந்து எவ்வளவு பேர் வெளியே போனார்கள். அப்ப இந்த நிலை, அப்ப அதாவது இப்பொழுது மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இவர்கள் மத்திய வழங்குவார்கள் என்ற அந்த நோக்கத்துக்காகத்தான் மன்னிப்பு கேட்டார்.
உண்மைதான், அதுதான் நோக்கம். ஒன்று ஒன்று மத்தியஸ்தம் வகிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது பேச்சுவார்த்தைக்கு கட்டார் அவர்களுக்கு முக்கியமானது. அடுத்ததாக கட்டார் மேற்கொள்கின்ற பதில் நடவடிக்கைகளில் இருந்து தப்ப வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இனி ஏனைய நாடுகளுடன் மேற்கொள்ள, இப்ப சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம் என்று தங்களுக்குரிய இப்ப ஈரானுடன் கூட அவர்கள் ஒரு நட்புறவை பேணுவதற்கு முற்படுவார்களாக இருந்தால், அதாவது இப்ப ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த நாடுகளை அவர்கள் தங்களுக்கு ஆதரவான ஒரு நிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்போ மற்ற தாக்குதலும் அவர்களுக்கு அவர்கள் யோசித்தது அளவுக்கு வெற்றி பெறவில்லை. இரண்டு தோல்விகளை சந்தித்து விட்டார்கள். எனவேதான் மெல்ல இறங்கி வந்திருக்கிறார்கள்.
ஆனால் இறங்கினாலும் இப்பொழுது ஒரு பேச்சு ஆரம்பித்திருக்கின்றது என்னவென்றால், இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதற்கு மன்னிப்பு கோரவில்லை, அந்த நாட்டினுடைய பிரஜை இறந்ததற்காக மன்னிப்பு கோருவதாகத்தான் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்?
ஓ அவர்கள் ஒரு பாலிசியை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பயங்கரவாதிகள் தாங்கள் பயங்கரவாதிகள் என்று யாரை சொல்கிறார்களோ அவர்கள் எங்கிருந்தாலும் தாக்கி அளிப்போம் என்றது அவர்களுடைய பாலிசியாக இருக்கிறது. ஆனால் அது அந்தந்த நாடுகள் திருப்பி தாக்கினால் அது தாக்க முடியாது, அவர்கள் பயங்கரவாதிகள் என்று. ஆனால் இது ஈரானிடம் சரிவர இந்த இந்த வாதம் எடுபடவில்லை. இப்ப நீங்கள் கூறியது போல அவர்கள் கூறியது சரி, அதாவது இந்த இறந்த ஒருவருக்காகத்தான் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள், தாங்கள் தாக்கியதை சதி சரி என்றுதான் நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஹமாஸ் ஹமாஸ் அமைப்பினர் அங்கு இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அவர்கள் பேச்சுவார்த்தை, அவர்கள் அரசியல் பிரிவினர், அவர்களுக்கு இந்த தாக்குதல்களுக்கு சம்பந்தம் இல்லை. அவர்கள் பல வருடங்களாக அங்குதான் இருக்கிறார்கள். அப்ப அவர்களை கூட்டாக கொல்ல கொல்ல வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவது என்பது இனிமேல் உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும் பாதுகாப்பற்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படலாம். அப்ப ஆனாலும் இப்ப நீங்கள் சொன்னது போல ஆஹ் அவர்கள் வந்து இந்த தாக்குதல் நடத்தியதற்கு மன்னிப்பு கோரவில்லை என்றால் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப் போகிறார்கள் என்றுதான் அதன் அர்த்தம்.
சரி, இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், வெள்ளை மாளிகையில் நேற்று அவர்கள் சந்தித்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய உடல் மொழியை பார்த்தாலும் சரி, நெட்டன்யாகு அவர்களுடைய உடல் மொழியை பார்த்தாலும் சரி, அப்பப்பொழுது அவர்களிடம் ஒரு மாற்றம் ஒன்றை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. போல் நானும் பார்த்தேன், அதே போல் பல அவதானிகளும் பார்த்திருக்கிறார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்த போர் இப்பொழுது முடிவுக்கு வருவதற்கான ஒரு சாத்திய கூறுகள் காணப்படுகின்றன என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இது தொடர முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டதா?
உண்மைதான். இஸ்ரேலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட உக்ரைன் நிலையாகத்தான் இருக்கின்றது. பேரழிவுகள் இல்லாது விட்டாலும் பொருளாதார ரீதியாகவும் அனைத்துலக ரீதியாகவும் ஒரு கைவிடப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் இப்போது களமுனைகள் விரிவாக்கம் பெற்றுவிட்டது. வெனிசுலாவில் கை வைப்பதா அல்லது ஏமன் ஹூதிஸ் அமைப்பினரை பார்ப்பதா, ஈரானை பார்ப்பதா, அல்லது வடகொரியாவை பார்ப்பதா, அல்லது கிரீன்லாந்தை கைப்பற்றுவதா என்ற பல களமுனைகளை க திறந்து விட்ட நிலையில் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் அவர்களுடைய சப்ளை லைன் அது போதாமல் தான் இருக்கின்றது. இப்ப ஆயுத விநியோகமாக இருக்கலாம், தளவாடங்களாக இருக்கலாம், இஸ்ரேல் போர், இஸ்ரேல் இந்த இதுக்குள் வழங்குகின்ற இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து இப்ப அயன்டோமை கூட நீங்கள் பார்க்கலாம், அது கூட பெரியாக பெருசாக எஃபெக்டிவாக இல்லை. ஹூதிஸ் அமைப்பினரின் ஏவுகணைகள் அதை உடைத்துக் கொண்டு சென்று தொடர்ச்சியாக விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆஹ் இப்ப உக்ரைன் போர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து விட்டது. உக்ரைனால் முற்று முழுதாக தாக்கு பிடிக்க முடியாத நிலை இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் ஏதாவது ஒன்றை நிறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஜோர்ஜியா அல்லது மோல்டோவாவை ஒரு களமுனையாக திறக்க முற்பட்ட அதே சமயம் ரஷ்யா இஸ்ரேலில் ஒரு களமுனையை திறந்து விட்டது. அப்ப இரண்டாவது களமுனையை ரஷ்யாவுக்கு எதிராக திறக்கலாம் என்று அவர்கள் சிந்திக்கிறதுக்கு இடையில ரஷ்யா இவர்களுக்கான ஒரு களமுனையை திறந்து விட்டிருந்தது. அது களமுனையில் ஆளணி இழப்புக்கள், பொருளாதார இழப்புகளுக்கு அப்பால் அனைத்துலக ரீதியில் இவர்களுக்கு கடும் சேதத்தை ஏற்படுத்தி விட்டது. இவர்கள் ஜனநாயகம், இவர்கள் மனித உரிமைகள், இவர்கள் இந்த மனித அபிமானம் என்றெல்லாம் இது இதுவரை காலமும் இவர்கள் பிதற்றி கொண்டு திரிஞ்சதெல்லாம் வெறும் போலியானது என்பதை காட்டிவிட்டார்கள். இப்போது ஐசிசியை முற்று முழுதாக பேன் பண்ண போகிறார்கள் என்று ட்ரம்ப் கூறுகிறார். அது முற்றும் அந்த அமைப்பினையும் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அப்ப இந்த போரை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. எனவேதான் ட்ரம்ப் இந்த வெள்ளை மாளிகையில் நெத்தனியாவுக்கு கடுமையாக அழுத்தம் கொடுக்கலாம் என்றுதான் கூறுகிறார்.
நிச்சயமாக அந்த போரை நிறுத்தினால் அவருக்கு ஒரு நோபல் பரிசு காத்திருக்கும் என்று கூறலாம். நீங்கள் இப்பொழுது ஈரான் தொடர்பாக கூறும்பொழுது இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போரின் பொழுது ஈரானையும் அந்த போருக்குள் இழுத்து வந்தார்கள். அப்பொழுது நிறைய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக ஈரானில் மொசாடுக்கு உளவு பார்த்தவர்களுடைய நிலைமைகளை நீங்கள் நிகழ்ச்சிகளில் கூறியிருக்கிறீர்கள். பலரை கைது செய்த விடயங்களையும் கூட கூறியிருக்கிறீர்கள். அதில் இப்போ ஒரு சிலருக்கு மரண தண்டனை வழங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை என்றதை கூறுவீர்களா?
ஓ இந்த வாரம் ஒருவருக்கு மரண தண்டனை வழங்கி இருக்கிறார்கள், மொசாட் உளவாளி என்று சொல்லி. அவ அதை பார்த்தால் இந்த செப்டம்பர் மாதத்தில் இரண்டு பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் மொத்தமாக பத்து பேருக்கு இதுவரையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அல்லது அனைத்துலக மன்னிப்பு சபை இந்த கருத்தின் அடிப்படையில் பெருமளவானவர்கள் கொல்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தான் கூறப்படுகிறது. ஈரான் வெளியில் சொல்வதில்லை என்று சொல்லி. ஏனென்றால் பெரிய அந்த பன்னிரண்டு நாள் போர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த போரில் வந்து உள்ளுக்குள் இருந்துதான் ஈரான் மீது தாக்குதல்கள் அதிகம் நடந்தது. அதை செய்தவர்கள் மொசாட் உளவாளிகள். மொசாட் உளவாளிகளாக அங்கு கூடுதலாக இருந்தவர்கள் இந்தியர்களும் ஆப்கானிஸ்தானர்களும். அவர்கள் பெருமளவில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போது அவர்களுக்குத்தான் இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர் தற்போது அதாவது இந்த இந்த வாரம் மரண மரண தண்டனை வழங்கப்பட்டவர் வந்து ஒரு பொறியியலாளர், எலக்ட்ரானிக் பொறியியலாளர் என்றும், அவர் இந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்தில பணியாளராக சேர்ந்து ஈரான் தொலை தொடர்புகள் தொடர்பான தகவல்களை வழங்கியது, அதற்குள் ஊடுருவியது, அவர்களின் டேட்டாக்களை எடுத்து அனுப்பியது, மற்றது அவர்களின் வெவ்வேறு நிலையங்களை நிலை இடங்களை குறிப்பெடுத்து அதன் மீது தாக்குதல்களை ஒருங்கிணைத்தது என்று சொல்லித்தான் அவர் மீதான மரண தண்டனை வழங்கப்பட்ட வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் கைது செய்யப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த நூற்றுக்கணக்கானவர்களும் கொல்லப்படலாம் என்றுதான் இப்போது கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாது நாடு கடத்தி இருக்கிறார்கள் பெருமளவானவர்கள். உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மில்லியன் பத்து லட்சம் பேரை நாடு கடத்தி இருக்கிறார்கள். அது ஆப்கானிஸ்தானுக்கு இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அவ்வளவு பேருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பது எவ்வாறு என்று. ஏனென்றால் வேலைக்காகத்தான் ஈரானுக்கு சென்றிருந்தார்கள், இப்போது அவ்வளவு பேரை நாடு கடத்தி இருக்கிறார்கள். இப்ப என்னென்று சொன்னால் இந்த அடுத்த ஒரு போர் ஆரம்பமாகலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஈரான் மீதான தடை ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது பிரான்ஸ், ஜெர்மன், பிரித்தானியா போன்ற நாடுகள் மீண்டும் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றன கொண்டிருக்கின்றன. அதை வீட்டோ பண்ண முடியாது. இது இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சில ரெசல்யூஷன்கள் வந்து வீட்டோ பண்ண முடியாமல் செய்யலாமா? அதற்குல ஒன்றுதானாம் இந்த ஈரான் மீதான, அதாவது இஸ்ரேல் மீதானதை நீங்கள் வீட்டோ பண்ணலாம், ஈரான் மீதானதை வீட்டோ. அப்ப ரஷ்யாவும் சீனாவும் இதை வீட்டோ பண்ண முடியாததால ரஷ்யாவும் சீனாவும் கடந்த வாரம் அதை ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த பொருளாதார தடையை கொண்டு வராமல் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்குரிய தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். அதை தோற்கடித்து விட்டார்கள். இப்போது இந்த தடையை கொண்டு வரப்போவதாக கூறுகிறார்கள். நானே பிறகுதான் போய் வாசித்து பார்த்தேன், இப்படி ஒரு வீட்டோ பண்ண முடியாத ஒரு ரெசல்யூஷன் இருக்கானே, அப்படி இருக்குது. அப்படியெல்லாம் அந்த செய்து வச்சிருக்கிறார்கள். தங்களை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டமும் ஏனையவர்களை தண்டிப்பதற்கான ஒரு சட்டத்தையும் பல நுணுக்கமாக செய்து வைத்தார்.
உண்மைதான், தங்களை பாதுகாப்பதற்காகத்தான் முழு சட்டங்களையும் அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று அடிக்கடி நீங்கள் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். அதை அப்படியே பார்க்க தெரிகின்றது. குழந்தை கூட இது கொஞ்சம் பார்த்தாலே அவ்வளவு தெளிவாக தெரிகின்றது, அப்படி கார்ட் ரெயில்ஸ் போட்டு வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. சரி, இனி நீங்கள் ஈரான் தொடர்பாக கூறும் பொழுது ஹூதிஸ் அமைப்பினரும் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு தலையடியை கொடுத்து கொண்டே இருந்தார்கள், தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யெமனில் இருக்கின்ற ஹூதிஸ் அமைப்பினர்கள் அழித்தொழித்து விட்டார்களா, என்ன நடந்துக்கிறது?
ஹூதிஸ் அமைப்பினர் மீது கடந்த வாரமும் இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்தியிருந்தது. அதற்கு பதிலடியாக அவர்களும் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் நகர் பகுதிகள் மீது ஏவுகணைகளை தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். எலியட் துறைமுகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் வந்து அந்த கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து இன்டர்செப்டர் ஏவுகணைகள் கிட்டத்தட்ட பதினைந்து ஏவுகணைகளை பயன்படுத்திய போதும் அந்த பதினைந்தையும் தாண்டி ஹூதிஸ் அமைப்பினர் ஏவுகணை வந்து வீழ்ந்து வெடித்திருக்கிறது. அதே போலதான் கட்டிடங்கள், விடுதிகள் மீதும் விழுந்து வெடித்து வெடித்திருக்கின்றது. இஸ்ரேல் பெற தணிக்கைகள் இது இருப்பதால் இஸ்ரேலின் இழப்புகளை வந்து வெளியில் பெரிதாக தெரிவதில்லை. இருந்த போதும் ட்ரோன்களாக இருக்கலாம், ஏவுகணைகளாக இருக்கலாம், அதாவது அயன்டோமா அயன்டோமாக இருந்தாலும் சரி, பேட்ரியாட் வகை ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, அவற்றால் ஹூதிஸ் அமைப்பினரின் தாக்குதல்களை ஒரு முற்று முழுதாக தடுக்க முடியாது. ஒரு சில சமயங்களில் சுட்டு வீழ்த்துவார்கள், சில சமயங்களில் அதனை முடியாத நிலையில் நிலையில் இருக்கின்றது. இப்ப ஹூதிஸ் அமைப்பினை பொறுத்த அமைப்பினரை பொறுத்தவரையில் இஸ்ரேலின் தாக்குதலில் அவர்கள் தங்கள் பிரதமர் உட்பட பல அமைச்சர்களை இழந்திருந்தாலும் அவர்கள் இந்த தாக்குதலின் வீரியம் வந்து இதுவரையில் குறைந்ததாக காணவில்லை.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்ப நீங்கள் கூறியது போல் ஆரம்பத்தில் இருபது அம்ச திட்டத்தை இஸ்ரேலுடன் முன் முன்வைத்திருப்பதாகவும் நெட்டன்யாகு அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது ஆரம்ப கட்டம். எனவே காசாவில் ஹமாஸ் இது தொடர்பாக முழுமையாக ஆராய்ந்து அதற்கான ஒரு பதிலை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். எனவே இதே நேரத்தில் போன தடவை நாங்கள் பேசும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், காசாவுக்கு கப்பல் ஊடாக வழங்காமன் கப்பல் என்று நல்ல ஞாபகம் இருக்கிறது, தமிழர் தாயகத்துக்கு சென்ற அந்த கப்பல் தொடர்பாக. அதே போல் ஒரு முயற்சி பல நாடுகளிலிருந்து எடுக்கப்படுகின்றது என்று கூறினீர்கள். அதனுடைய நிலைமையை கூறுவீர்களா?
ஓ கிட்டத்தட்ட நாற்பது படகுகளில் காசா இருக்கின்ற மக்களுக்கான உதவி பொருட்களை கொண்டு செல்கிறார்கள். அதில் வந்து முதல் முன்னர் கொண்டு செல்லப்பட்ட கப்பலை இஸ்ரேல் வந்து தடுத்து அதை இருந்தவர்களை கைது செய்து அவர்களை திருப்பி அனுப்பியிருந்தது. இரண்டாவது முறை சென்ற போது அந்த கப்பல் மீது ஆளில்லாத தாக்குதல் விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியிருந்தது. இப்போது நாற்பது கப்பல்களில் கிரேட்டா தன்பர்க் உட்பட பலர் சமூக ஆர்வலர்கள், நான் நினைக்கிறேன் பதினாறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த கப்பல் இப்ப இத்தாலி வெவ்வேறு நாடுகளில் இருந்து அது புறப்பட்டு சென்று சென்றிருக்கிற நாற்பது கப்பல்கள். ஆனால் இந்த தடவை அந்த கப்பல்களுக்கு இத்தாலிய கட இத்தாலிய நாட்டின் கடற்படை கப்பல்கள், ஸ்பெயினின் கடற்படை கப்பல்கள், கிரீஸ் நாட்டின் கடற்படை கப்பல்கள் பாதுகாப்பு வழங்குகின்றன. அதே சமயம் திங்கட்கிழமை துருக்கியின் இரண்டு கடற்படை கப்பல்களும் அதில் இணைந்திருக்கின்றன. துருக்கியின் ஆளில்லாத தாக்குதல் விமானமும் அந்த கப்பல்களுக்கு பறந்து பாதுகாப்பை வழங்குவதாக கூறப்படுகின்றது. அப்ப இன்னும் நான்கு தினங்கள் செல்லும் என்று கூறுகிறார்கள் அந்த கப்பல்கள் கரையை அடைவதற்கு. அந்த கப்பல்கள் கரையை அடைவதற்கு முதல் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு தான் இவர்கள் அதனை ட்ரம்ப் முயற்சி செய்கிறார் என்ற சந்தேகமும் இருக்கின்றது.
ஆனால் இந்த தடவைகள் ஒரு அதாவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமா அல்லது அவர்களை கைது செய்யுமா? கைது செய்தால் இந்த போகின்ற கடற்படை கப்பல்களின் நிலைமை என்னவாக இருக்க போகிறது என்பதை இன்னும் ஒரு மூன்று தினங்களில் நாங்கள் அறியலாம்.
நன்றி அரசுகளை. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர், அந்த போர் இப்பொழுது முடிவுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற இருபது அம்ச போர் நிறுத்தம் தொடர்பான விடயங்களை இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொண்டிருப்பது போல் செய்திகள் வருகின்றது. இந்த நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.